வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்
வணக்கம் சார்.
வணக்கம், பேசுங்க.
அருப்புக்கோட்டையில இருந்து விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை சார்.
ஆ பேசுங்க.
ஆஹ் நான் வந்து க எந்த கட்சியுமே நான் கிடையாது சார்.
ஆ
ஓட்டு போடுறது மட்டும் எந்த கட்சியும் கிடையாது. ஓட்டு போட மட்டும் செய்வேன்.
ஆ சரி, ரைட், சொல்லுங்க, உங்க உங்க கருத்தை சொல்லுங்க.
என்னுடைய கருத்தை சொல்லலாம்ல சார்? அதாவது இப்ப வந்து இன்னும் இன்றைய தேர்தல் மேடம் இருந்தப்ப இருந்த ஒரு இது இல்லை சார்.
ஆ
ஜெயலலிதா மேடம் இருந்தாங்கல்ல, அந்த மாதிரி கட்சி இல்லை சார்.
ஆ
ஒற்றை தலைமை வேணும்.
ஆ
பிஜேபி கூட்டணி வச்சுக்கிடவே கூடாது.
ஆ
அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டீங்கன்னா பிஜேபிக்கு ஜால்ரா தட்டுற வேலையும் செய்யக்கூடாது. ஏன்னா இந்த இந்த ரெண்டும் இல்லாதனாலதான் கட்சி இன்னைக்கு வலுவிழந்து போயிருக்கு.
ம் ம் ம்
எனக்கு சொல்ல தெரிஞ்சது அவ்வளவுதான் சார்.
சரி, அதாவது அதிமுகவுக்கு ஒரு ஒற்றை தலைமை வேணும், பிஜேபியோட கூட்டணி இருக்கக்கூடாது, மறைமுகமா கூட பிஜேபியை ஆதரிக்க கூடாது.
ஒற்றை தலைமை வேணும் சார். ஆமா சார், இருக்கக்கூடாது. அவங்க ஆமா, வாழ்கன்னு சொல்லக்கூடாது சார். வாலிய பாடக்கூடாது பிஜேபிக்கு.
ஆ
பிஜேபி வந்து நாளைக்கு என்ன செய்ய போகுதுன்னு கேட்டீங்கன்னா நம்மளை நம்மளை போன்ற மக்கள் வந்து மிதிச்சு கீழே கொண்டு போறதுக்கு தான் செய்ய போகுது.
ஆ ஆ
ஆஹ் சாதாரண மனிதர்களை விட மேற்பட்ட மேற்பட்ட மனிதர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களோட வளர்ச்சியை தான் அவங்க செய்ய போகுது.
ஆ
அப்ப நம்ம மறுபடியும் ஆட்சி காலத்துல நம்ம எப்படி வாழ்ந்தோமோ அதே மாதிரிதான் வாழ போறோம்.
சரி, பேசுவோம்.
அதனால பிஜேபியே இருக்காங்க சார்.
ரைட்,
வணக்கம் சார். வணக்கம் சார், நான் திருவாரூர்லேருந்து பேசுகிறேன்.
ஆ பேசுங்க.
அதாவது சார், சட்டமன்ற ஒரு நண்பர் ஒருத்தர் பேசினாரு, சேலத்தில் எடப்பாடி அவர் வார்டில் கூட ஜெயிக்க முடியல எடப்பாடி அவங்களால.
ஆ
இவங்க எந்த அளவுக்கு வீக்கா இருக்காங்கன்னு பாத்துங்க. அந்த வார்டு வார்டு மெம்பர் கூட எடப்பாடி சார் வார்டுல கூட அவங்க ஜெயிக்க முடியலன்னா அப்புறம் எதுக்கு தலைமை தாங்குறாங்க அவங்க?
ம் ஆ
இப்ப இந்த பிரிவினை வாதத்துல அந்த மூணு வகையா பிரிஞ்சு சொல்றது நம்ம ஏடிஎம்கே மதிப்பு இல்லாம போயிட்டு.
ஆ
ஒண்ணு பிஜேபியோட பிஜேபி வந்து நாளைக்கு அவங்க வந்து நம்மளை கூப்பிட்டு சீட்டு கொடுக்குற நிலைமைக்கு அவங்க வந்துட்டாங்க. நம்ம நம்ம கூப்பிட்டு அவங்களுக்கு சீட்டு கொடுக்குற நிலைமை இப்ப மாறி போயிடுச்சு. இப்ப
ஆ
திருவாரூர்ல இப்ப இப்ப முப்பது வார்டு முப்பது வார்டுல ரெண்டு வார்டுல மட்டும்தான் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே ஏடிஎம்கே, கலியபெருமாள் கண்டு மலர்வெளி கலியபெருமாள் ரெண்டு பேரும் ஏடிஎம்கே ஃபர்ஸ்ட் அவங்க ஜெயிச்சு வந்துட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அதே மாதிரி அவங்க வார்டுல ஏன் இந்த இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல?
ஆ
இதுல வந்து நம்ம தலைமைகள் யாரோ ஒருத்தர் தலைமையில இருந்தா நல்லா செயல்படலாம்.
ஆ
இப்ப நீங்களும் நிறைய கூட்டம் நூறு கூட்டத்துக்கு மேல போட்டுட்டு வந்துறீங்களே, இப்ப என்ன
இன்னைக்கு நூத்தி அறுபத்தி ரெண்டு இன்னைக்கு நூத்தி அறுபத்தி ரெண்டு.
இல்ல அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார்? உங்களோட நடவடிக்கை என்ன? ஒண்ணு சேர்ப்பீங்களா? இப்படியே பேசிட்டே இருப்பீங்களா?
இல்ல, அதாவது இப்ப நம்ம தொண்டர்களை வந்து ஒண்ணு நீங்க நம்ம வந்து பத்து லட்சம் தொண்டர்களை ஒருங்கிணைக்கிறோம்னு சொல்லி நினைக்கிறோம்.
இல்ல என்னான்ட்டு மக்கள் இப்ப மக்கள் அதனால
பத்து லட்சம் தொண்டர்கள்ல இப்பதான் வந்து ரெண்டு மூணு லட்சத்தை தாண்டி இருக்கிறோம். அந்த ஒருங்கிணைப்பு வேணும் இல்ல. நீங்க எல்லாருமேங்க நம்ம வந்து கட்சியை வந்து பிளக்கிறதோ, தனி அணி அமைக்கிறதோ, தனி கட்சியை ஆரம்பிக்கிறதோ, கோஷ்டி நடத்துறதோ நம்ம இது இல்லை. நம்ம என்ன வந்து அதிமுகவை வலிமைப்படுத்தணும். ஒரு பத்து லட்சம் அதிமுக தொண்டர்களை ஒரு தொகுதியில எடுத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் அதிமுக தொண்டர்கள் ஒன்று கூடி இந்த தொகுதியில இந்த இவர் தான் நகர செயலாளருங்க, இவர் தான் ஒன்றிய செயலாளர், இந்த கட்சி இப்படித்தான் நடக்கணும் அப்படிங்கிற நிலைக்கு கொண்டு வந்தா தான் அது வலிமையுடையதாக இருக்கும். அதை நோக்கி தான் நம்ம வந்து பயணிக்கிறோம். இந்த வருஷம் நம்ம நிச்சயமா அதை செய்வோம்.
இல்ல சார், இல்ல இது சந்த இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். நீங்க வந்து தலைமை தாங்குற மாதிரி வந்து செயல்பாடு கொண்டு வரலாம். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஓபிஎஸ் இவங்களும் தோல்வியற்றதுனால அவங்க அதிகமா பிரச்சனை செயல்பட முடியாது.
ஆஹ்
ரெண்டாவது ஜெயக்குமார் சார் அந்த மாதிரி பிரச்சனையில மாட்டிக்கிட்டாங்க, ஒரு சரியான தலைமை இல்லை.
ஆஹ்
நீங்க இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு நல்லா செய்யலாம் சார்.
ஆஹ் செய்வோம்.
உங்களுக்கு வாழ்த்துக்கள், நான் வரவேற்கிறேன்.
ரைட், செய்வோம்.
அண்ணா அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஆ, நான் கோவை மாவட்டம் குனியமுத்தூர்ல இருந்து பேசுறேங்க.
பேசுங்க.
ஆஹ் இன்னும் சொல்ல போனீங்கன்னா இன்னைக்கு எங்களுக்கு ஆறுதலா இருக்கிறது kc palanisamy அண்ணன்.
அப்படியா?
ஆஹ் எனக்கு வயசு வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு ஆகுது. இந்த ஐம்பத்தஞ்சு வருஷத்துல எனக்கு நினைவு தெரிஞ்சு ஓட்டுரிமை வந்ததுக்கு பின்னாடி நான் இரட்டை இலையை தவிர மற்ற எதையும் மாத்தவே இல்லை. ஆனா காலப்போக்குல புரட்சி தலைவர் அம்மாவுக்கு பின்னாடி ஆஹ் நம்ம இந்த கட்சியில என்ன பண்ண போறோங்கிற ஒரு நிலைமைக்கு ஒரு துடுப்பு இல்லாத ஒரு படகு மாதிரி வெறுப்பு உணர்ச்சியோட நாங்க பயணிக்கிறோம். ஆஹ் இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இது நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு மிலிட்ரியில இருந்த மாதிரி இருந்தோம். ஆஹ் அந்த மிலிட்ரிக்கு நல்ல ஒரு கேப்டன் இருந்தாங்க. அது நான் நம்மளுக்கு ஒரு அங்கீகாரமும் கிடைச்சது, ஒரு தைரியம் இருந்தது. ஆனா இன்னைக்கு இருக்கிற இரட்டை தலைமை இந்த கட்சி கொண்டு போற போக்கு, வழி நடத்துற பயணங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ் கிட்டத்தட்ட நம்ம புரட்சி தலைவர் அவர்களுக்கும் அம்மா அவங்களுக்கும் இது ஒரு பேர் இழிவுன்னே சொல்லலாம். ஆஹ் ஆகையால் இந்த தொண்டர்கள் சிதைந்து போவதற்கு முன்பு முன்பாக இந்த இயக்கம் சரிந்து கொண்டு வருகிறது.
ம்
இது சரியாக தடுக்கிறதுக்கு
ம்
மிக மிக விரைவில் அவசரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றை தலைமை
ம் ம்
கண்டிப்பா அதை எதிர்பார்த்து தான் அந்த தொண்டர்கள்லாம் நாங்களாம் இருக்கிறோம்.
ம்
ஆஹ் இதற்கு kc palanisamy அவங்க வந்து முன்னிலை எடுத்தாங்கன்னா இன்னும் மகிழ்ச்சியா எடுத்துக்கும்.
ம். ம்.
ஏன்னா அந்த நெஞ்சுரம், அம்மாவுக்கு பின்னாடி இருக்கிற நெஞ்சுரம், தைரியம், அந்த பேச்சு வன்மை, யாருக்கும் அஞ்சாத ஒரு பேச்சு.
ம். ம். ம்.
இதை நாங்க புரட்சி தலைவர் அவர்களுக்கு பின்னாடியும் அம்மா அவர்களுக்கு பின்னாடியும் kc palanisamy அண்ணன்கிட்ட பார்த்திருக்கேன், நிறைய மீட்டிங்ல பார்த்திருக்கேன்.
ம்.
ஆஹ் அது கிட்டத்தட்ட அதை தான் எதிர்பார்த்து வந்துகிட்டு இருக்கிறோம்.
ம்.
அப்புறம் இதே கேள்வியில நீங்க நிறைய பேர்த்திட்ட கேட்டீங்க, இந்த பாரதிய ஜனதா துணை நமக்கு வலிமையா வீழ்ச்சியான்னு கேட்டுக்கிறீங்க.
ம். ம். ம்.
கண்டிப்பா பாரதிய ஜனதாங்கிற ஒரு கட்சி வந்து பாரதிய ஜனதா மட்டும் இல்ல, மையத்தில் ஆளுகின்ற எந்த ஒரு கவர்மெண்டா இருந்தாலும் அவங்க கிட்ட நம்ம அணுகுமுறை இருக்கணுங்கிறது தேவை.
ம்.
அது நம்ம தலைவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்தது சொல்லி கொடுத்தது அவங்க அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
ஆனா அதே சமயத்துல அவங்க கிட்ட நாம போய் அடிமையா இருக்கிறது நம்மளுக்கு அது பிடிக்கல.
அதாவது மத்திய அரசாங்கத்தோடு நம்ம வந்து இணக்கமா இருக்கலாம்,
இணக்கமா இருக்கணுமே தவிர அவங்க காலை கழுவுறது நம்மளுக்கு வேலை இல்லை.
ம்.
இது அம்மாவும் ஏத்துக்கல, புரட்சி தலைவரும் ஏத்துக்கல.
ம்.
இது நம்ம இந்த ஜெனரேஷன்ல அவங்க தலைமையில நாம இருக்கிறது உண்மையாலுமே அது ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம்னு தான் சொல்லணும்.
ம்.
ஆனா இன்னைக்கு இருக்கிற இரட்டை தலைமை ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா அவர்களோட சுய லாபத்திற்காக
ம். ம். ம்.
ஒரு சில நம்ம கட்சி வந்து அவங்களுக்கு ஒத்தி கொடுத்தாம, அந்த நாம அந்த காடெல்லாம் ஓட்டும் போது பாத்தீங்கன்னா குத்தகை கொடுத்தாங்க அந்த மாதிரி
ம். ம். அதான் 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 வீட்டுல உட்கார்ந்துட்டு காலி பண்ண மாட்டேன்னு தகராறு பண்ணி வீட்டை சொந்தம் கொண்டாடுற மாதிரி கொண்டாடுறாங்க.
எனது வழி வந்த கட்சி, எனது தா எனது ரத்தத்துல ஊறி போன எனது அதிமுக, எங்க தலைவர் வளர்த்தின கட்சி, உங்க மாதிரி ஒரு நெஞ்சுரமிக்க ஒரு தலைவர்கள்லாம் இருந்த ஒரு கட்சியை கொண்டு போய் குத்தகைக்கு கொடுத்தாங்களோன்னு ஒரு சந்தேகமா இருக்கு.
ம். சரி, பேசுவோம்.
சார் வணக்கம் சார், ஆத்தூர்ல இருந்து பார்த்து சார்.
வணக்கம். ஆ பேசுங்க பத்மநாபன்.
ஆ சார், நீங்க சொன்னீங்க சார் பத்து லட்சம் தொண்டர்கள் இருந்தா நம்ம ரெண்டு லட்சம் தான் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க சார்.
ஆ.
இன்னும் எவ்வளவு காலம் சார் எங்களுக்கு வந்து நீங்க வந்து ஒரு சரியான டிசிஷன் எடுங்க சார்.
ஆ.
எனக்கு வந்து ரொம்ப நம்ம ஒவ்வொன்றும் இப்ப நிகழ்ச்சிகள்லாம் பார்க்கும் போதெல்லாம் வேதனையா இருக்கு.
ஆ.
நாம எப்படி இருந்த கெத்தா இருந்தோம் நாம இன்னைக்கு வந்து இதா இருக்குன்னா இன்னும் பத்து லட்சம் தொண்டர் நீங்க இறங்குங்க, நீங்க களத்துல இறங்குங்க.
ஆ.
நீங்க நீங்க இறங்குனா மட்டும்தான் கண்டிப்பா இது நம்ம சொல்யூஷன் அடைய முடியும், வெற்றி அடைய முடியும்.
ஆ. ஆ.
தயவு செய்து உங்களுக்கு நான் கேக்குறேன், நீங்க இன்னும் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காதீங்க, சீக்கிரமா நம்ம ஒன்றிணைங்க சார்.
ஆ. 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 இல்ல, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால நிச்சயமா வர்ற நாடாளுமன்ற தேர்தல்ல நாற்பதுலயும் அதிமுக தனிச்சு நின்று வெற்றி பெறுகிற வகையில வந்து நம்ம களத்துல இறங்கி வேலை செய்வோம்.
ஒன் சார்
நான் வந்து இல்ல இப்ப நூத்தி அறுபத்தி ரெண்டு ஆயிருக்கு, இன்னொரு எண்பது வச்சிருக்கிறோம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. ஆமா ம்
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் இருநூத்தி முப்பத்தி நாலு மீட்டிங்கை நம்ம நடத்திட்டோம்னா கிட்டத்தட்ட எல்லா பகுதிகளில் இருக்கிற தொண்டர்களும் ஓரளவுக்கு ஒரு நிகழ்ச்சியில் இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு அதை போடுறேன்.
சார் சார்
இதுல நூத்தி ரெண்டு பேர் வந்து பேசணும்னு வாய்ப்பு கேட்டு லைன்ல இருக்காங்க.
சார்
நூத்தி ரெண்டு பேர்.
சார் சார் ஆமா ம்.
அப்ப இது வந்து பேசுறதுக்குன்னு வர்றவங்க, அது போக சமூக வலைதளங்கள்ல தொடர்புல இருக்கிறவங்க எல்லாமே நிறைய இருக்கிறாங்க. அது அது போக அவங்க விவரங்களை அனுப்பிச்சு என்கிட்ட பேசுறவங்க இது எல்லாமே நிறைய இருக்கிறாங்க. ஒரு ஆளுகிற ஒரு அரசாங்கத்தை வீழ்த்துறதுன்னா அதுக்கு மிகப்பெரிய தொண்டர் பலம் வந்து வேணும்.
கண்டி கண்டி
இப்ப நம்ம செய்யலாம் போனா
தொண்டர் தொண்டர் பலம் நாம நாம இல்லாததா சார் தொண்டர் பலம் நம்ம.
இன்னொரு இன்னொரு அடுத்த கோஷ்டியா வரும். அதாவது இபிஎஸ் ஓபிஎஸ் இல்லாம kcp அணி, kcp குரூப் ஒண்ணு வரும்.
ஆமா சார், ஆமா.
நம்ம நோக்கம் அது அல்ல. அண்ணா திமுகவை ஆளுகிற கட்சியாக, அண்ணா திமுகவை எம்ஜிஆர் காலத்துல இருந்த மாதிரி தேர்தல்னா ஜெயிக்கிற கட்சியா நம்ம கொண்டு வரணும்.
ஆமா சார். கண்
அப்ப அப்படியே நம்ம வந்து அந்த களத்துல இறங்குற பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதிக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் தொண்டர்களை ஒருங்கிணைச்சு நம்ம இந்த தொகுதிக்கு நீங்க வர்றவங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த இடத்துல வந்து நம்ம ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் தொண்டர்களை திரட்டி செய்யற பொழுது அங்க இருக்கிற அந்த பொதுமக்கள், வாக்காளர்கள் இதெல்லாம் செய்யல அந்த எழுச்சி வந்து வரும்.
கண்டிப்பா. ம். கண்டி
அதுக்கு தான் நம்ம செய்யறோம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடாளுமன்ற தேர்தல் வந்து வரும். இப்ப இந்த இன்னொரு எண்பது மீட்டிங் இருக்கும் இதுல. அப்ப எண்பது இன்னொரு ஒரு ஆறு மாசத்துக்கு இது போகும், அவ்வளவுதான்.
சரி.
அதுக்கு மேல வந்து நம்ம களத்துல இறங்கி ஒரு வருஷம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் நம்ம வந்து பயணிப்போம்.
சரி.
நிச்சயமா வர்ற நாடாளுமன்ற தேர்தல்ல நாற்பது தொகுதிக்கு தனிச்சு நின்று ஜெயிக்கணும்.
கண்டிப்பா. நமதே நாற்பது நமதேன்னு கொண்டு வரணுங்க சார்.
ஆமா, அதை செய்வோம்.
Okay, thank you sir.
Right, வணக்கம்.
Sir வணக்கம். சார், நான் இங்க கோவை மாவட்டத்திலிருந்து பேசுறேன்.
ஆ
இப்போ அம்மா மேல உண்மையான விசுவாசிகளா ரெண்டு எஸ்மே இருக்கிறாங்களாங்கிறத உங்களை நான் கேட்கிற கேள்வி.
ஆ
ஓபிஎஸ் இபிஎஸும் அம்மா மேல உண்மையான விசுவாசமா இருக்கிறாங்களா
ஆ
சார்? உங்களை நான் கேட்கிறேன்.
இல்ல, அது அவங்க அவங்க அது இல்லைங்கிறதான நம்ம நிலைப்பாடு. அதாவது அண்ணா திமுகவுக்கே அவங்க விசுவாசமா இல்ல.
ஆமா, அவங்க அம்மா வந்து ஒரு பதவி போட்டு வச்சாங்களே, ஒரு போஸ்டிங், ஊராட்சி கழக செயலாளர்னு சொல்லி.
ஆமா,
அம்மா போட்ட பதவியை வந்து இவங்க ரெண்டு பேருமே பொறுப்புக்கு வந்த உடனே இவங்க முதல் செஞ்ச ஒரு வேலை இதுதான், அம்மா போட்ட பதவியை நீக்கிறாங்க.
அது இருந்திருந்தா இன்னைக்கு வந்து அந்த ஊராட்சிகள்ல வந்து நல்ல வலிமையா இருந்திருக்கும் கட்சி.
ஊராட்சி செயலாளர் என்னைக்கு நீக்குனாங்களோ அன்னைக்கே வந்து அது முடிஞ்சு போச்சு.
ஆஹ்
கீழே வந்து வேலை செய்யறதுக்கு ஆளுங்க கிடையாது.
ஆஹ்
அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றிய செயலாளர் எல்லாமே வந்து இவங்களோட கம்யூனிட்டி பேசிக்லையும் இவங்களுக்கு வேண்டியப்பட்ட ஆட்களையும் போடுறாங்க. அவங்க வந்து உண்மையான கட்சிக்குள்ள இருந்து வரவே இல்லை.
ஆஹ்
வர வராதனால இப்ப பழைய கட்சிக்காரரை பூராமே ஒதுக்கிட்டாங்க. இப்ப யாரும் கட்சியில இருந்து வந்தவையோ புதுசா வந்தவையோ ரிலேஷன் எல்லாம் எடுத்து ஒரு பெரிய போஸ்டிங்ல போட்டு அவங்கள வச்சு இது ஏடிஎம்கே கட்சி மாதிரி நடத்தாம அவங்களோட பர்சனல் கம்பெனி மாதிரி நடத்திட்டு இருக்கிறாங்கிறதா என்ற கருத்து.
ஆஹ் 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 சரி, நம்ம அதை சரி பண்ணுவோம்.
ம். ம்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
காஞ்சிபுரத்துல ஒன்பது இடம் வந்திருக்காங்க.
ஆ
அதுக்கப்புறம் ஒரு இடம் வரல, ஒன்பது இடம் தான் வந்திருக்காங்க.
ஆ
எங்க வாட்டில் வந்துட்டாங்க ஏடிஎம்கே.
ஆ
அது மாதிரி இது டிடி தினகரன் கூட ஒரு பேரூராட்சியை கைப்பற்றிட்டாரு. ஏடிஎம்கேலாம் ஒண்ணுமே பண்ண முடியல.
ஆ
எதுக்கு தலைமை சரியில்லை. நீங்க தான் மீட்டிங் போறீங்க, இறங்கி செய்ய மாட்டீங்க.
ஆ
மீட்டிங் கருத்து நல்லா இருக்கு, இறங்கி வந்தா நல்லா இருக்கும்.
ஆ ஆ
கொஞ்சம் பாருங்க.
சரி, நம்ம செய்வோம் தம்பி. ஏன்னா இப்ப அடுத்த நாடாளுமன்ற தேர்தலை கரெக்டா நம்ம இறங்கி களத்துல செய்வோம்.
ஆ சரி சரி சரி.
ஆ சரி.
ஐயா, உங்க நீங்க எப்ப எனக்கு கூப்பிட்டு வெயிட் பண்ணியிருந்தேன் ஐயா. வணக்கம் ஐயா, என் பேர் வந்து சந்திர ஐயா.
ஆ
நான் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற திண்டிவனம் தொகுதியில இருந்து பேசுறேன் ஐயா.
ஆ
எங்களோட தே வழிகாட்டி வந்து சட்டத்துறை முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் சி சண்முகம் ஐயா.
ஆ
அவரோட வழிகாட்டுல அந்த ஊர்ல எப்படி பார்த்தாலும் முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு வார்டுங்க ஐயா. முப்பத்தி மூணு வார்டுலயும் போன வாட்டி நாங்க பாத்தீங்கன்னா முப்பது வார்டு கைப்பற்றுறோம் ஐயா.
ஆ
முப்பது வார்டு இருபத்தி இருபத்தெட்டு வார்டு கைப்பற்றுறோம் ஏடிஎம்கே மட்டும் ஐயா.
இல்ல, இப்ப எத்தனையில ஜெயிச்சீங்க
இப்ப நாலு இடம் தான் ஐயா ஜெயிச்சிருக்கோம்.
அதை சொல்லுங்க. இன்னைக்கு நிலவரம் என்ன அதை சொல்லுங்க.
இன்றைய நிலவரம் அதான் ஐயா.
ஆ
காரணம் ஒற்றை தலைமை தான் ஐயா.
ஆ
எவ்வளவு எவ்வளவு நாள் நான் எல்லாரும் பேசுறத கேட்டுதான் ஐயா இருந்தேன். ஒற்றை தலைமை வேணும் ஐயா.
ஆ ஆ
அதுக்கு என்ன பண்ண முடியுமோ உங்களால முடிஞ்சது பண்ணுங்க ஐயா.
சரி சரி.
ஐயா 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 ஒரு நிமிஷம் ஐயா.
ஆ ஆ
ஆஹ் ஆஹ் அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னொரு இன்னொரு விஷயம் என்னன்னா ஆளுங்கட்சி அராஜகம் ஐயா.
ஆ ஆ
நம்ம தோத்ததுக்கு காரணம் அது மட்டும், அதுவும் எல்லாம் சொல்றாங்க ஒற்றை தலைமை, அது ஒரு காரணம் இருந்தாலும் இன்னொரு முக்கியமான காரணம்னா ஆளுங்கட்சி அராஜகம் ஐயா. அது என்னன்னு கேட்டீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் ஆளுங்கிற ப்ரெஷர் கொடுக்குறாங்க ஐயா.
ஆ
அந்த தொகுதியில் இருக்கிற எம்எல்ஏ, மற்ற எக்ஸ்எம்பி எல்லாரும், அந்த வார்டுல இருக்கிற முன்னாள் கவுன்சிலர் எல்லாருமே ஐயா, அவங்க ப்ரெஷர் கொடுக்கறதுனால என்ன பண்றாங்க, இந்த I A S I A S I P S S I inspector constable வரைக்கும் உள்ள யாரையும் அஞ்சு மணி அஞ்சு டு ஆறு வரைக்கும் கோவிட் அந்த தேர்தல் அதிகாரி பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க ஐயா.
ஆ ஆ நம்ம பேசுவோம், அதை பேசுவோம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், பேசுங்க.
சார் நல்லா சார். இந்த இந்த எலெக்ஷன்ல நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளவு மோசமா தோத்துருக்காங்கன்னா. அது நம்ம கட்சியை நீங்க ஒருங்கிணைக்கணும் சார். நம்ம சைத துரைசாமி இருக்கார்ல சார், அவரெல்லாம் வச்சு அவரு நம்ம இதுல வருவாரா சார்?
ஆ
சைத துரைசாமி சார்
தெரியலையே. நம்ம வந்து நம்ம தொண்டர்களை முதல்ல ஒருங்கிணைச்சாலே தலைவர்கள்லாம் வந்துருவாங்க. நீங்க
அவரெல்லாம் தலைவர் மேல ரொம்ப விசுவாசம். நான் பார்த்த வரைக்கும் அவர்கிட்ட பேசினா தலைவர் மேல விசுவாசம் உள்ளவர் அவரெல்லாம் சார்.
ஆமா.
இந்த செந்தில் பாலாஜி மாதிரிலாம் துரோகிகள்லாம் கிடையாது சார்.
ம்
செந்தில் பாலாஜிலாம் கோயம்புத்தூர்ல நான் அன்னைக்கு பார்த்தேன் சார்.
ம்
பூரா வார்டு வார்டுக்கு உள்ள நுழைஞ்சு ரவுடித்தனம் பண்ணி எலெக்ஷன் அன்னைக்கு யாருமே ஓட்டு போட முடியாத அளவுக்குலாம் செஞ்ச மாதிரி கேள்விப்பட்டேன் சார்.
ம் ம் ம்
அந்த அளவுக்கு நம்ம வந்து ரொம்ப நம்ம கண்ணா திமுக ரொம்ப இதா போயிட்டாங்க சார். நீங்க தான் சேர்ந்து நம்ம தொண்டர்கள்லாம் உருவா இது பண்ணி நீங்க செய்யணும் சார். அதுதான் என்னோட வேண்டுகோள் சார்.
சரி.
வேற.
ஆ சார்.
வணக்கம்.
சார், இந்த ஒ- இந்த கட்சி வந்து பிளவுபடுறது ரெண்டு ஒ- ஒற்றை தலைமை தான் சார் வேணும்.
ஒற்றை தலைமை வேணும்.
ஆமாம் சார்.
ஆ
அப்புறம் வந்து இந்த பாரதிய ஜனதா கூட கூட்டணி தேவையில்ல சார்.
பாஜக வேண்டாம், ஒற்றை தலைமை தேவை.
ஆமா சார். ஆமா சார். இந்த நாடாளுமன்ற நாடாளுமன்ற எலெக்ஷனுக்கு நம்ம நம்ம ஓட்டுலாம் இருக்கு சார். ஆனா அந்த கட்சி இப்ப ரெண்டு பேர் பிரிஞ்சு இருந்தா தான் சார் அந்த இது வர மாட்டேது, ஓட்டு போட மாட்டாங்க, யோசிக்கிறாங்க சார்.
சரி, உங்களை நம்ப தயாரா இல்ல.
ஆமா சார். ஒரே தலை கட்சியா இருந்தா, ஒரே தலைமையா இருந்தா நல்லா இருக்கும் சார்.
சரி
சார் வணக்கம். இனிய மாலை வணக்கங்கள்.
வணக்கம். வணக்கம்.
எதிர்பார்த்தது எதிர்பார்த்தது போலவே இல்ல, எதிர்பார்த்ததுக்கும் மேலவே நடந்துச்சு.
ஆ
இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் தூக்கு மாட்டின்னு செத்தா கூட தப்பு கிடையாது. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா.
ஆ ஆ
இல்ல என்ன, அதாவது வந்து சார், ஒரு ஒரு கட்சியை எப்படி ஒருங்கிணைஞ்சு எடுத்துன்னு போறோம்னு தெரியாதவங்கள ஒருங்கிணைப்பாளர் ஒரு போஸ்டர் போட்டுக்கிட்டா மட்டும் ஒருங்கிணைக்க தெரிஞ்சதுன்னு அர்த்தம் கிடையாது.
ஆ ஆ
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ரெண்டாவது, ஒரு கட்சியில இருக்கிறவனுக்கு ஆதி காலத்துல இருந்து கட்சியில இருக்கிறவன் எவன் இப்ப அடுப்படியில டிரைவர் வேலை பார்த்தவன் எல்லாம் தூக்கின்னு வந்து போஸ்டிங்ல போட்டு விட்டுட்டு கீழே அடிப்படையா ஒரு முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கிறவன் கட்சியிலே இருக்கிறவனை கண்டுக்காம விட்டது.
ஆ ஆ ஆ ஆ
அதாவது நான் இன்னைக்கு ஒரு ட்வீட் ஒண்ணு பண்ணியிருந்தேன். அதுல ஒதுக்கப்பட்டவர்கள் ஒதுங்கியவர்கள் இவங்க இருவரையும் நீங்க இணைச்சங்க, இணைக்காம aiadmk உருப்படாது.
ஆ ஆ ஆ
அந்த இதுவும் நான் ட்வீட் பண்ணியிருந்தேன். அவங்க போட்டிருந்தாங்க இதுக்கு காரணம் என்ன காரணம் என்னன்னு.
ஆ
அதாவது ஒற்றை தலைமையும் ஒதுக்கப்பட்டவர்களையும் ஒதுங்கி நிக்கிறவங்களையும் ஒருங்கிணைக்கிறது எடுத்து பண்ணாலே ஒழிய அதிமுக முன்னுக்கு வர முடியாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதிமுக தொண்டர்களை மட்டுமே ஒருங்கிணைச்சா போதும் சார். பொதுமக்களை ஒருங்கிணைக்கணும்னு அவசியமே கிடையாது சார்.
ஆ. இல்ல, அடுத்த கூட்டணிகளே தேவையில்லை, எந்த கூட்டணியும் தேவையில்லை.
ஒன்றரை லட்சம் பேர், ஒன்றரை கோடி பேரை இல்ல ஒன்றரை கோடி பேர் ஒழுங்கா ஓட்டு போட்டிருந்தாவே ஜெயிச்சிருப்போமே சார்.
ஆமா.
அதுவே போடலையே.
ம்.
சென்னையில வந்து போலிங் பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது பர்சன்ட் எங்க எங்க வார்டுல முப்பத்தி ஒன்பது பர்சன்ட் பன்னெண்டாயிரம் ஓட்டு இருக்குன்னா அதுல ஆறாயிரம் ஓட்டு dmk ஓட்டு.
ம். ம்.
சாயங்காலம் அஞ்சு மணில இருந்து ஆறு மணி வரலும் வந்து கோவிட் பேஷண்ட்டுக்குன்னு சொல்லி வச்சிருந்தானுங்க.
ஆ.
ஆறு பேர் தான் கோவிட்ல எஃபெக்ட் ஆயிருக்காங்க ஒரு பாகத்துல.
ஆ.
அந்த பாகத்துல அறுபத்தி ஒன்பது ஓட்டு விழுது அஞ்சு மணில இருந்து ஆறு மணி வரலும்.
ஆ.
ஒரு பாகத்துல அறுபத்தி ஒன்பது ஓட்டு விழுந்திருக்கு அப்படின்னா அப்ப எத்தனை ஓட்டு விழுந்திருக்கும்னு பாத்துக்கோங்க.
ம். ம்.
மொத்தம் பதினாறு பாகம்.
ம்.
பதினாறு பாகத்துக்கு நூறு ஓட்டுனாவே ஆயிரத்தி அறுநூறு ஓட்டு. அவன் ஜெயிச்ச வித்தியாசம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு வித்தியாசத்துல தான் ஜெயிச்சிருப்பான்.
ம். அதான் அதான் அதான். ம்.
இப்படி இருந்து நமக்கு வாய்ப்பு இருந்தது. ஆனா சரியான ஆட்களை உட்கார வைக்கல.
ஆ.
அதே மாதிரி வந்து சப்போர்ட் பண்ணல யாரும்.
ஆ.
என்ன சப்போர்ட் பண்ணல அப்படின்னா, ஒரு ஒருத்தரை நம்ம உட்கார வைக்கிறோம்னா அவன் அந்த ஊர்ல ஃபெமிலியரான ஆளா ஃபர்ஸ்ட்.
ம். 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 ம்.
ரெண்டாவது விஷயம், கட்சிக்காக என்னென்ன பண்ணிருக்காங்க இது வரைக்கும், கட்சியை பேஸ் பண்ணி எத்தனை நல்லது கெட்டது பண்ணிருக்காங்க ஊர்ல.
ம்.
இப்ப அந்த வெள்ளம் வந்தது, அந்த டைம்ல யாரெல்லாம் வந்து ரெஸ்கியூ பண்ணாங்க, இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு கருத்தையும் அவங்க வந்து ஒவ்வொருத்தரை கூப்பிட்டு வச்சு கேட்டிருந்தா தெரிஞ்சிருக்கும், ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும்.
ஆ. ம். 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 ம்.
யாரையும் கூப்பிடல, யாரையும் கேட்கல.
ம். ம்.
அந்த ஊர் மாவட்ட செயலாளர் யாரை கை காமிக்கிறாங்களோ, யார் பத்து லட்ச ரூபா கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு கவுன்சிலர்.
ம். ம். இப்ப பணம்
அந்த மாதிரி ஆமா சார், பணம் வாங்கியிருக்காங்க சார், ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்கியிருக்காங்க.
ஓ
ஹண்ட்ரட் பர்சன்ட் பணம் வாங்கியிருக்காங்க. பணம் வாங்கி தான் இந்த வாட்டி கொடுத்துருக்காங்க போஸ்டிங். அந்த ஒரு காரணம் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து என்னன்னா, ஆனா எங்க தொகுதியை பொறுத்த வரைக்கும் சார், ரெண்டு அதாவது ரெண்டு அதாவது வேளச்சேரி பகுதியை பொறுத்த வரைக்கும் எல்லா வார்டுலயுமே ஒழுங்கா தான் வேலை செஞ்சோம். ஆனா அவங்க ஆப்போசிட்ல வந்து நம்மளோட தரமா வேலை செஞ்சாங்க.
சரி, இப்ப கேண்டிடேட் கட்சியில இருந்து செலவுக்கு பணம் கொடுத்தாங்களா?
எப்படின்னா நம்ம இதுல கொடுக்கல சார், நம்ம இதுல கொடுக்கல, அவங்க இதுலயும் கொடுக்கல. ஏன்னா இங்க வந்து இல்ல ரெண்டு பக்கமே கொடுக்கல,
வேட்பாளருக்கு கட்சியிலிருந்து பணம் தரல, சீட்டு கொடுக்கறதுக்கு பத்து லட்சம் ரூபாய் வந்து வாங்கிட்டு தான் சீட்டு கொடுத்தாங்க.
ஆமா ஆமா. அப்புறம் எப்படி அவங்க வந்து மக்களை நம்ப முடியும்? நீ சொல்ற ஆளு வந்து ஒழுங்கா இருக்கணும் ஃபர்ஸ்ட். ஆனா எங்க தொகுதியில சார் காசு கொடுத்து வந்தாலும் ரெண்டு பேருமே வந்து நல்லா ஒர்க் பண்ணாங்க. ஆனா அவங்களோட தலைமை, அதாவது எடப்பாடியில அவரோட வார்டுலயே அவங்க நம்ம ஆளால ஜெயிக்க முடியலன்னா இதுக்கு நாட்டுக்கு சாவலாம். உண்மையிலேயே சொல்றேன்.
சரி விடுங்க, எல்லாரும்
சார் ஒண்ணு சொல்றேன் கேளுங்களேன். அதாவது எந்த ஒரு தலைமையுமே வந்து நிதர்சனமான முடிவும் தைரியமான அணுகுமுறையும், அதே எப்ப வேணாலும் ஒரு ஒரு தொண்டர் கேள்வி கேட்கறான்னா அதுக்கு பதில் சொல்லக்கூடிய தன்மை.
இவங்களோட இருந்த ஜெயக்குமார், நான் தான் கேட்டேன், நீ இன்னைக்கு வந்து ஜெயக்குமார் லுங்கியோட இருக்கிறாரு, நான் பேண்ட் மாத்திட்டு வர்றேன் அப்படின்னு கேக்குறாங்க, ஏன் காவல்துறை அதை அனுமதிக்கல? நாளைக்கு இது உனக்கும் நடக்கும், நீ இதை முன் உதாரணம் ஆக்காத, இன்னைக்கு அமைச்சரா இருக்கிறவன் நாளைக்கு முன்னாள் அமைச்சரானா உனக்கு இது நடக்கும், அதனால இது தப்பு அப்படின்னு நான் தான் சொன்னேன்.
அததான் சார் சொல்றேன், கேட்கறதுக்கு ஆள் இல்ல.
இவங்க யாரும் அதை பத்தி பேசவே இல்லை.
அவங்க தான் கேட்டாதான் ஒதுக்கி விட்டுறாங்களே, கேட்டாதான் நீங்க கட்சியிலே இல்லைன்னுறாங்களே.
ம் ம்
அதாவது சார் இவங்க ரெண்டு பேரும் இறங்காம கட்சி உருப்படாது முதல்ல.
ம்
அதே மாதிரி வந்து பாரதிய ஜனதா காலிலே தான் உழுந்து கிடக்கணும்னு நினைச்சா கடைசி வரல உழுந்துதான் இருக்கணும், எழுந்துக்கிறதுக்கு உண்டான வழியே இருக்காது.
ம் ம்
அதனால நம்ம அப்போஸ் பண்றது dmk மட்டும் கிடையாது. இந்த முஸ்லீம் ஓட்டு கிறிஸ்டின் ஓட்டு ஓட்டுக்கோசரம் பேசல சார்.
ம் ம்
உண்மையிலே இது வரைக்கும் தமிழ்நாட்டுல அந்த மாதிரி பிரச்சாரம் அந்த மாதிரி கலவரம் நடந்தது கிடையாது.
ம்
ஆனா அவங்க உள்ள வந்தாங்கன்னா கண்டிப்பா இது நடக்கும்.
நடக்கும். சரி பேசுவோம்.
சோ அந்த மாதிரி வாய்ப்புகளை நம்ம கொடுக்க கூடாது.
சரி ராஜ்
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
வணக்கண்ணா வணக்கண்ணா. எலெக்ஷன் பாத்தீங்களா? நான் சொன்ன மாதிரி ஆகி போச்சு.
ஆமா, சந்தோஷமா இருக்கிறீங்க நீங்க.
சந்தோஷமா இல்லையே?
ஆ
கட்சி கட்சி அந்த அளவுக்கு வீக்கா இருக்குது, தலைமை கிடையாது.
ஆ
ஆஹ் ஒரு அன்பு செழியன் மேரேஜுக்கு வந்து ஸ்டாலின் வராரு, ஓபிஎஸ் போறாரு, விஜய் பாஸ்கர் போறாரு.
ஆ ஆமா, அப்புறம் இவங்க பணம் எல்லாம் அவர் மூலியமா திரைத்துறையில பைனான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்கல்ல.
ஆமா, இவனால என்ன கட்சிக்கு லாபம்? ஒரு க ஒரு கிளை செயலாளர் மேரேஜ் போனா கட்சி வளருமே.
ஆ
ஆ, கிளை செயலாளர் மேரேஜுக்கு ஒரு ஒன்றிய செயலாளர் மேரேஜ், குடும்ப மேரேஜ் போனா கட்சி வளரும்.
ம்.
ஒரு பத்தாயிரம் அந்த மாவட்டத்துல இருக்கிற கட்சிக்காரங்களாம் வந்து சந்தோஷமா பார்ப்பானே.
ம்.
இந்த கட்சியினுடைய நிலைமை இது. புரட்சி தலைவி அம்மா இருந்தா இதே போல போவாங்களா?
ம். சரி, பேசுவோம்.
ஆ சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆ நிறைய டைம் நம்ம பேசியிருக்கோம் சார்.
ஆ.
ஆ, முதல்ல பாத்தீங்கன்னா அந்த ராணுவ கட்டுப்பாடுன்றதே இல்லைங்க சார் முதல்ல நம்ம கட்சியில.
ஆ.
அடுத்தது பாத்தீங்கன்னா ஒன்றியத்திலையும் ஆள் வளர்க்கறதுக்கு ஆள் இல்லை, கட்சி வளர்க்க ஆள் இல்லை.
ஆ. ம்.
கிளையில வந்து எனக்கு தெரிஞ்சு மெயினா கிளையில ஆள் இருக்கணும் சார்.
ஆ.
இப்ப நம்ம முதல்ல இங்க அடி அடிமாட்ட தொண்டனை புடிச்சாதான் சார் அடி அடி ஸ்டெப் ஸ்டெப்பா போக முடியும்.
ம். சரி, செய் சொல்லுவோம்.
இந்த முதல்.
வணக்கம்
சார். நம்ம திருவள்ளூர் ஆவடியில வந்து நான் நாசு ஏடி கவுன்சிலர் ஜெயிச்சாரு.
ஆ.
ஜெயிச்சு அப்பயே அரை மணி நேரத்துக்குள்ள போயிட்டு டிஎம்ல போய் சேர்ந்துட்டாரு.
ஜெயிச்ச கவுன்சிலர் அரை மணி நேரத்துல திமுக சேர்ந்துட்டாரா?
டிஎம்ல சேர்ந்துட்டாரு நாசரு கூட
அவருக்கு யார் சீட்டு கொடுத்தது?
சேர்ந்துட்டு உடனே இன்னி வரை கட்சி விட்டு தூக்கவில்லை.
ஆ. ஆ.
ஒண்ணு. ரெண்டாவது பொன்னூர் தொகுதியில வந்து அதிமுக படு தோல்வி இருந்துச்சு.
ஆ. ஆ.
நான் ஏற்கனவே சொன்னேன், அதிமுக ஜெயிக்காது பொன்னூர் இல்ல.
ஆ.
ஏன்னா கட்சியிலே அவங்களே பிள்ளைங்க, அவங்க அவங்களே ஒய்ஃப் எல்லாம் தொடர்ந்து மூணு எலெக்ஷன் அவங்களே நிக்கிறாங்க, வேற ஆளு யாரும் நிக்க வைக்கல.
ம். ம்.
சுயேட்சை நாலு பேர் ஜெயிக்கிறாங்க, ஆனா அதிமுக ஜெயிக்க முடியல.
ம். ம்.
அதான் சார் சொல்றேன், குடும்ப ஆட்சி இருக்க கூடாது. இவங்க பணத்தை வாங்கிக்கினு மாவட்ட செயலர் என்ன பண்றாரு, பணத்தை வாங்கிக்கினு அவங்களுக்கு தகுந்த போல ஆளை போட்டுருக்காங்க.
சரி. ம். ம்.
நீங்க அதிமுக நாலு பேரு அதிமுக அவங்களே நிக்கிறாங்க, அவங்க குடும்பத்திலே நிக்கிறாங்க, வேற யாரும் கூட மாட்டாங்க அந்த தொகுதியில, அந்த வார்டுல.
ஆ. ஆ. ம். சரி.
அதுதான்.
சார், இந்த பிஜேபி கிட்ட அடகு வச்சு நம்ம கட்சி என்னங்க சார் நாமெல்லாம் மேய்க்கிறது?
ஆ. சேட்டுக்கிட்ட சேட்டுக்கிட்ட அடகு வச்ச மாதிரி அது.
அடிப்படையா கிளை சார். ஆமா சார், அடகு வச்சுட்டாங்க சார். அது எதுக்காக வச்சாங்கன்னே தெரியலைங்க சார்.
ம்.
அவங்க சொத்து காப்பாத்துறதுக்காக வச்சாங்களா இல்ல கட்சி கடன் பிரச்சனைக்காக வச்சாங்களா தெரியலைங்க சார்.
ஆ.
கட்சிக்கு கடன் ஆகி போச்சுங்களா இல்ல அவங்க சொத்தை காப்பாத்திக்க வச்சுட்டாங்களா தெரியலைங்க.
ம்.
ரெண்டாவது வந்துங்க, அடிப்படையாவே கிளை செயலாளர்ல இருந்து எல்லாம் பழைய உறுப்பினர்களை யாரும் வேலை செய்யலைங்க.
ம்.
ஏதோ நூறு ஏக்கர் அப்போதைக்கு எலெக்ஷன் வந்தா ஏப்பா பத்து பேர்த்த கூட்டிட்டு வாங்க, பணம் கொடுங்க, வேலை செய்ய சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கா வழியா அடிப்படை உறுப்பினர்கள் யாரும் வேலை செய்யறது இல்லைங்க. நாற்பது பர்சன்ட் ஓட்டு இருந்ததுங்க.
கட்சிக்காரன் கூலிக்கார மாதிரி பண்ணிட்டாங்க. ம்.
என்னங்க, நாற்பது பர்சன்ட் ஓட்டு இருந்து இன்னைக்கு பதினேழு பர்சன்ட்டுக்கு வந்துட்டோம்.
கட்சிக்காரன். ம்.
ஒரு அடுத்தது வந்துங்க எட்டு பர்சன்ட் ஏழு பர்சன்ட்டுக்கு வந்துற வர நிலைமைக்கு இருக்குதுங்க.
ஆ.
ரெண்டாவது வந்துங்க, என்னைக்கு இருந்தாலும் இன்னும் நாலு வருஷம் ஆனாலும் பத்து வருஷம் ஆனாலுங்க சின்னம்மாங்கிற ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஒரு சின்ன பொறுப்புக்கு வந்தாதாங்க மீதி கீழே இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு ஒரு நிலையில இருப்பாங்க.
ம். சரி சரி. சின்னம்மாவுக்கு கொடுத்துடலாம், விடுங்க.
சார். அதாவது கட்சியில வந்து இப்ப எப்படி இருக்காங்கன்றது தெரியல சார். ஆனா ஒரு நம்ம அம்மா மாதிரி ஒரு ஆளுமை வேணும்னு எதிர்பார்க்கிறேன் சார். அம்மா மாதிரி ஒரு ஆளுமை வேணும் சார். ரொம்ப அதாவது இப்ப இந்த மகளிர் ஓட்டுலாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு சார் நம்ம உள்ளாட்சி எலெக்ஷன்ல.
இல்ல, அது ஒரு நல்ல கருத்து, எல்லாருமே நிறைய சொன்னாங்க. பெண்கள் ஓட்டை வந்து அதிமுகல பெரும்பான்மையா நம்ம வந்து அதை தக்க வைக்கிறதுக்கு தவறிட்டோம்.
ஆமா, மகளிர்.
அதை திரும்ப கொண்டு வர்றதுக்கு நம்ம முயற்சிக்கிறோம்.
ஆமா ஆமா சார். இதுதான் சார் என்னுடைய கருத்து. இதான் சார் எனக்கு வந்து மத்தது நான் இந்த தலைமையெல்லாம் நான் இது அது உங்களுக்கு நீங்க என்னோட பெரியவங்க, உங்களுக்கு எல்லாம் நம்ம அம்மா இருக்கும்போது எப்படி செயல்பட்டோமோ அதே மாதிரி செயல்பட்டு ஒற்றுமையா வந்து இப்போ அந்த ஓட்டு போலிங் நம்ம நிறைய வாங்கணும் சார். அதுதான் சார் என்னுடைய கருத்து சார்.
சரி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.